அறியாத பிள்ளைகள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை நினைக்கும் போது சந்தோஷம். இந்த பகுதியில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை இருந்த போதிலும் ரீனா குடும்பத்தார் இதை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அடுத்த ஆண்டு இந்த இடம் பிடிக்காமல் ஒரு மண்டபம் எடுத்து செய்ய வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்படிப்பட்ட கூட்டங்களை தேவன் எழுப்புவார். அப்படி வரும் காலங்களில் ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் கோவை மாவட்டத்திலே அற்புதமாய் நடத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவங்கள், நான் இதே மாதிரி ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு தேவாலயத்தில் நல்ல சின்ன பிள்ளைகளை எப்படி இன்னைக்கு சூட்டி பார்க்கிறாங்க, அப்படி நான் ஒரு கிராமத்தில் பிறந்து ஆலயத்தில் எல்லா வேலைகளும் நான் செய்வேன். ஆஹ் பாட்டு பாடுறது, மிருதங்கம் வாசிக்கிறது, இந்த காரியங்களிலெல்லாம் நான் உறுதுணையாக இருப்பேன். உம் பாடல் நல்லா பாடுவேன். அப்படியாய் நான் வளர்ந்து வந்தேன். ஆனால் வாலிப வயதில் என் நிலைமை அப்படியே மாறிவிட்டது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் என் வாலிப நாட்கள் மிகவும் மோசமான காரியங்களில் நான் ஈடுபட ஆரம்பித்து விட்டேன். தாயாரோடு நான் பிரிந்து வந்து இந்த கண்ணப்ப நகரில் குடியேறினதுக்கு அப்புறம் நான் பெரிய ஒரு குடிகாரனாக மாறிவிட்டேன். குடும்பத்தின் பாரத்தை கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு நான் குடிப்பதுதான் இந்த வேலை என்பதை நான் உணர்ந்து அப்படியாக இருந்து வந்தேன். ஆனால் நம் தேவன் பாவங்களை வெறுக்கிற தேவன், ஆனால் பாவிகளை நேசிக்கிற தேவன். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்று ஆறாம் ஆண்டு நான் பணிக்கு செல் பணியில் வேலை செய்யும் பொழுது ஒரு மில்லில் வேலை செய்தேன். ஒரு எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் தான் சம்பளம். இந்த பணியில் வேலை செய்யும் போது நிற்க நிற்க விழுந்து விட்டேன். அப்போ இன்னொன்று ஆஸ்பத்திரியில் போனோன்னா கேஸ் ட்ரபிள் மாத்திரை அது இதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சாப்பிட்டு வந்து வீட்டில் படுத்துட்டேன். ஆனால் எழுந்திருக்க முடியவில்லை. சாதாரண இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சாலை குடிசை போட்ட நான் இங்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நா ஆறாம் ஆண்டு நினைக்கிறேன். அப்போ ஒரு சாலை போட்டு தான் இங்கே வந்தேன். அந்த அளவுக்கு என்னுடைய வேலையும் குறைவாக இருந்தது, சம்பளம் குறைவாக இருந்தது. ஆனால் என் ஆண்டவர் என்னை ஆண்டவர் விட்டு வந்து நான் வெகு தூரம் பிரிந்து விட்டேன். ஆனால் என் தேவன் என் மேல் இரக்கம் காட்டின தேவன் என்னை பிடிக்க சில காரியங்களை செய்தார். அப்பொழுது இரண்டாயிரத்தி ஆறிலே பணியில வேலை செய்யும் போது செய்யும் போது அப்படியே விழுந்து விட்டேன். என்னை கொண்டு வந்து வீட்டுல படுக்க வச்சாங்க. வீட்டுல படுக்க வச்ச கடைசியில நான் ஆஸ்பத்திரிக்கு போலான்னா பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்று ஏழாம் தேதி சம்பளம் மறிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தேன். ஏழாம் தேதி என்னை நான்கு பேர் தூக்கித்தான் ஆஸ்பத்திரியில கொண்டு அட்மிட் பண்ணாங்க. அப்போவே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு டாக்டர் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நான் மரண படுக்கையில் படுத்துட்டு இருந்தேன். இப்போ படுக்கும்போது தான் அந் அப்போ தான் நான் உணர்ந்தேன். என் பின்னாடி மனைவி, என் இரு பிள்ளைகள் நின்று அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அஞ்சாவது ஆறாவது படிக்கிறாங்க பிள்ளைகள். அப்பொழுது நான் ஆண்டவரை தேடி நான் ஜபி அப்படியே படுக்கையிலே படுத்து ஜபித்தேன். ஆண்டவரே, நான் என் இதை நீர் நீர் கொடுத்த இந்த ஜீவன் மீண்டும் எனக்கு ஒரு ஜீவனை கொடுத்தால் உமக்கென்று வாழுவேன், இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை பண்ணும், நான் இனிமேல் எந்த காரியத்துக்கும் போக மாட்டேன், தேவனை மகிமைப்படுத்தும் காரியங்களில் நான் ஈடுபடுவேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு பத்தொன்பதாம் தேதி ஏழாம் தேதி என்று நினைக்கிறேன், அந்த ஏழாம் தேதி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் செய்கிறார்கள். ஆப்ரேஷன் செய்யும் பொழுது இந்த ஜபத்தை ஏறெடுத்தேன். மூன்று நாள் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் வெளியே வரும்போது தேவன் ஜீவனோடு என்னை எழுப்பினார்.
Hallelujah.
அங்கிருந்து பத்தொன்பது நாட்கள் அங்க அங்க ஆஸ்பத்திரியில் இருந்தோம். அங்கிருந்து வரும்போது வாக்கரில் தான் வந்தேன். டாக்டர் சொல்லிட்டார், நீ வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் தான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டார். நான் வெளியே வரும்போது பெரிய பயம், எப்படி என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன், மனைவிக்கு ஒன்றும் தெரியாது, நான் எப்படி பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று சொல்லி வீட்டில் வந்து அனுதினமும் நாங்கள் ஜெபிப்போம். மூன்று மாதம் மூன்று கரெக்டாக மூன்று மாதம் கழித்து ஆண்டவர் ஜெபிக்கும் போது எனக்கு ஒரு ஆலோசனை கூறினார். நீ இன்னாரை சந்தி, இந்த தொழிலை செய்ய அப்படின்னு சொல்லி ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு போனேன். அப்பொழுது வண்டி வாகனம் இல்லை, எதுவுமே இல்லை, எப்படி செய்வது என்று சொல்லி அப்பொழுது தேவன் ஞானத்தை கொடுத்தார். இந்த கோயம்புத்தூர் பட்டணே சொல்ல போனால் தமிழ்நாட்டிலேயே இஎஸ்ஐ லீவு மூன்று வருடத்துக்கு யாருக்கும் கொடுக்கவே இல்லை, எனக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அப்போ அந்த இஎஸ்ஐ டிஸ்பென்சரியில் எனக்கு நோட்டீஸ் மேலே நோட்டீஸ், நீங்கள் எப்படி மூணு வருஷம் லீவு கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆனால் என் ஜபத்தால் மூன்று ஆண்டுகள் எனக்கு சம்பளம் கிடைத்தது. அந்த சம்பளத்தை வச்சு வண்டி வாங்கினேன், ஃபோன் வாங்கினேன். அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் ஃபோன். அப்போது காரா சுப்பையன் எம்எல்ஏவோட மனைவி தான், அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை சென்னைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு அனுப்புனாங்க, மதுரைக்கு அனுப்புனாங்க. எல்லாமே இவர் உனி வேலை செய்ய முடியாது, கடைசியில் இவருக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ரெஃபரி கொட்ட அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ மூணு வருஷம் கழிச்சு அந்த வழக்கு என் மேல் போட்டாங்க. அப்போ நான் ரெஃபரி கிட்ட போய் சொன்னேன், எனக்கு உனி வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஆண்டவர் இதெல்லாம் தகர்த்துட்டு அப்படியே விட்டுட்டு நீ ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு போன போனேன். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும்படியாக தேவன் பெரிய காரியங்களை செய்தார். அப்பொழுதுதான் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன், ஆண்டவரே, இந்த தொழிலில் நான் செய்கிற முதல் கணத்தை உனக்கு கொடுப்பேன், பத்தில் ஒரு பகுதியை ஆண்டவருக்கென்று நான் கொடுப்பேன் என்று சொல்லி அந்த பத்தில் ஒரு பகுதி குடும்பமாய் நாங்கள் சேர்ந்து ஜெபித்து மீதம் உள்ள பணங்களை விரயமாகக்கூடாது, அது என் பிரயோஜனத்துக்கு மட்டும் ஆக வேண்டும், அநேகருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபத்தோடு எடுத்தோம். இன்று வரை தேவன் அற்புதமாய் செய்தார். இந்த கிறிஸ்துமஸ் எனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று விசுவாசிக்கிறேன். அப்படியாய் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன், வரும் வருமானத்தில் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும், இப்படி ஆண்டவருக்கு முதல் கணத்தை கொடுத்து தான் மற்றவருக்கு நாம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்று வரை தேவன் அபரிவிதமாய் சுத்த சொல்லப்போனா பெரிய லட்சங்களில் என்னை அதிபதியாக்கி இன்னைக்கு இரண்டு வீடுகள், இந்த ஆப்போசிட்ல வீடு சாலை வந்து போட்டு இருந்த இதை மூன்று முறை கட்டி இழுத்து இன்று பெரிய வீடு. அதே மாதிரி பிள்ளைக்கும் பெரிய வீடு. சைக்கிளில் வந்து இங்க தூக்கிட்டு தான் நான் சைக்கிளில் வருவேன். இன்னைக்கு கார்ல வர்ற வரைக்கும் தேவன் அற்புதமாய் செய்தார். தரித்திரம் ஐஸ்வர்யம் எனக்கு வேண்டான்னு தான் ஜெபிப்பேன். ஐஸ்வர்யம் வந்தால் நான் மாறிவிடுவேனோ அப்படின்னு ஜெபிப்பேன். ஆனால் தரித்திரம் ஐஸ்வர்யம் வேண்டாம், ஆனால் என் தேவைகளை தேவன் அனுதினமும் சந்தித்து வருகிறார். இன்னைக்கு பெரிய அற்புதமாய் என்னை வழி நடத்தினார். இந்த ஏரியாவில் விசேஷமாய் பிள்ளைகள் ஏற்படுத்தின காரியங்கள் மிகவும் சந்தோஷத்தை தருகிறது. நிச்சயமாய் அடுத்த ஆண்டு பெரிய ஒரு மண்டபத்தில் எடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று என் சாட்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.